ஹே நண்பர்களே, இன்னைக்கு நாம தினமும் பாக்குற ஆனா பெருசா கண்டுக்காத ஒரு விஷயத்தை பத்தி பேசலாம். ஈக்கள். ஆமாங்க, உங்க வீட்டை சுத்தி பறக்கும் அந்த குட்டி உயிரிங்க தான். உலகத்துல உதாரணக்கு விதிக்கும் அதிகமான வகையான ஈக்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? சும்மா வீட்டு ஈ மட்டும் இல்ல பாஸ். இப்போ ஒரு ஆச்சரியமான தகவல் சொல்றேன். ஈக்களால அவங்க கால்களாயே சுவையை உணர முடியும். யோசிச்சு பாருங்க, எங்க உட்கார்ந்தாலும் அது டேஸ்டா இருக்கா இல்லையான்னு உடனே தெரிஞ்சிடும். அதனால்தான் உங்க சாப்பாட்டுக்கு திரும்ப திரும்ப வருதுங்க. இன்னொன்னு தெரியுமா? ஈக்களால ஒரு செகண்டுக்கு 18 தடவை அவங்க இறக்கைகளை அசைக்க முடியும். அதனால்தான் அது பிடிக்குது ரொம்ப கஷ்டம். நீங்க வேகமானவங்கன்னு நினைச்சா ஒரு ஈயோட ஓட்ட பந்தயம் வச்சு பாருங்க. ஆனா வெயிட் பண்ணுங்க, இத கேளுங்க. ஈக்கள் வெறும் 10லிருந்து 10 நாட்கள் வரைதான் உயிர் வாழும். ஆனா அந்த சின்ன காலத்துல ஒரு ஜோடி ஈக்களால ஆயிரக்கணக்கான குட்டிகளை போட முடியும். அதனாலதான் நீங்க ஒன்ன கொன்னா சோட் திடீர்னு 10-12 ஈக்கள் புதுசா வரும். அப்புறம் ஈக்கள் உண்மையிலேயே ரொம்ப சுத்தமானது. அவங்க வழியில அவங்க கால்களையும் இறக்கைகளையும் அடிக்கடி சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த பாகங்களை வச்சுதான் உலகத்தை உணர்றாங்க. இருந்தாலும் உங்க சாப்பாட்டுல அது உட்கார விடாதீங்க, சரியா? அது நிறைய கிருமிகளை சுமந்துட்டு வரும், நோய்களை பரப்பும். கடைசியா ஒரு வினோதமான உண்மை, ஈக்களால அவங்க பின்னாடி இருக்கிறதையும் பார்க்க முடியும், அவங்க சுடுக்கங்கள் மூலமா. நீங்க சும்மா பின்னாடி போய் அதை பிடிக்கவே முடியாது. அதனால அடுத்த முறை நீங்க ஒரு ஈய பார்த்தா ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த சின்ன மூலையில நீங்க நினைச்சதை விட நிறைய விஷயங்கள் நடக்குது. இது போல இன்னும் நிறைய ஆச்சரியமான தகவல்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த முறை பார்க்கலாம்.